சீமான் பேசுற மாதிரி கெட்ட வார்த்தையில பேசினா தான் நீ எல்லாம் அடங்குவாங்க. ஏய்யா, மூணு வருஷமா இல்ல, நான் அஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கேன். நீ உண்மை சொல்ல, பொய் சொல்ற? நீ நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, யார்ட்டையும் காசு வாங்கிட்டு சொல்ற.
நான் பொய் சொல்லல சார்.
நீ என்ன என்ன பெரிய யோக்கிய மாதிரி மூணு வருஷம் பாக்கறே நீ சொல்ற. நீ ஏன் சர்டிஃபிகேட் கொடுக்குறது? ஒரு சர்டிஃபிகேட் கேட்டானா Press-னா என்ன வேணாலும் கேப்பியா?
ஆனா ஒரு சொன்ன சார், அப்படி கிடையாது சார்.
ஆனா பிரதமர் வந்து
ஆ, அப்படி நிறுத்து, பேச்ச நிறுத்து. கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
ஆனா
இஷ்டம்னா இடையில போயிட்டே இரு.
பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்பலாம்.
உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
ஆனா ஒரு செகண்ட்.
மரியாதையா கேட்டா மரியாதையா பதில் சொல்லுவேன்.
சார், திருச்சி எம்பியை காணவில்லை, கண்டா வர சொல்லுன்னு சொல்லி போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
அது நான் ஏற்கனவே சொன்னேன். நீங்க என்ன இப்போ எத்தனை பாக்குறீங்க? என்ன காணலையா? நீங்க நீங்க என்ன ரிப்போர்ட்டர்? நீ தான் பாக்குறீங்களா பஸ்?
இல்லை சார், நான் நிறைய வாட்டி இப்போ ரீசெண்ட் எலெக்ஷன் டைம்ல தான் பார்க்குறேன்.
நீங்க ஏன் எலெக்ஷன் அஞ்சு வருஷம் எதுன்னு இப்படி இப்படி சொன்னீங்கன்னா இப்படி உண்மை எங்க சொல்றீங்க?
அது மட்டும் உங்களை பார்த்தது இல்லை. உண்மையதான் சார் சொல்றேன்.
நீ எங்க இல்ல இல்ல நீ உண்மை சொல்லையா பொய் சொல்ற?
சார் கேட்டாரு, அதனால சார்கிட்ட சொல்றேன்.
நீ நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, யார்ட்டையும் காசு வாங்கிட்டு சொல்ற, அல்லது யாருக்கோ அடிமையாയിട്ട് சொல்ற.
நான் பொய் சொல்லல சார், அப்படி கிடையாது சார். சார், நீங்க கடந்த மூணு வருஷமா
ஆமா, அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏய்யா, மூணு வருஷமா இல்ல, நான் அஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கேன். நீ பார்க்கல நீ சொன்னா நீ ஊர்ல இல்லைன்னு அர்த்தம். இல்ல நீ யார்ட்டையும் காசு வாங்கிட்டு சொல்றேன்னு அர்த்தம்.
சார், அப்படி கிடையாது சார். நீ தம்பி தம்பி சும்மா சும்மா தம்பி சும்மா.
வேற ஆளு வேற ஆள் இருக்காங்க. நீ விடு.
பிரதமர் வந்து
உனக்கு உனக்கு உங்கள் மாதிரி சீமான்
அண்ணா அண்ணா அண்ணா
பிரதமர் வந்து
சீமான் பேசுற மாதிரி சீமான் பேசுற மாதிரி கெட்ட வார்த்தையில பேசினா தான் நீ எல்லாம் அடங்குவா.
அண்ணா விடுங்கண்ணா. அண்ணா அண்ணா விடுங்க.
என்ன கேள்வி கேட்குற? யாரை பார்த்து கேட்குற?
பிரதமர் வந்து
நீ என்ன என்ன பெரிய யோக்கிய மாதிரி மூணு வருஷம் பார்க்கறே நீ சொல்ற. நீ ஏன் சர்டிஃபிகேட் கொடுக்குறது? ஒரு சர்டிஃபிகேட் கேட்டானா வேலையை பாரியா?
அண்ணா ஒரு சொன்ன அண்ணா ஒரு செகண்ட். அண்ணா ஒரு செகண்ட்.
Press-னா என்ன வேணாலும் கேப்பியா?
சார், அப்படி கிடையாது
ஆனா பிரதமர்
ஆ, அப்படி நிறுத்து, பேச்ச நிறுத்து, பேச்ச நிறுத்து.
அண்ணா. அண்ணா
உனக்கு நீ கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
அண்ணா
இஷ்டம்னா இடையில போயிட்டே இரு.
அண்ணா
நீ யார்? எந்த பேப்பர், எந்த எந்த டிவி? உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
அண்ணா ஒரு செகண்ட்.
மரியாதையா கேட்டா மரியாதையா பதில் சொல்லுவேன்.
சார், திருச்சியில ஒட்டியிருக்காங்களேன்னு கேட்டேன்
அண்ணா பிரதமர்
நிறுத்திய திருச்சியில ஒட்டுறதுக்கு ஏய்யா, எல் தமிழ்நாடு முழுவதும்
சார். அண்ணா அண்ணா ஒரு செகண்ட். அண்ணா ஒரு செகண்ட்.
ஒரு இல்ல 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 அதனால ஒரு நிமிஷம் முடிச்சு கேட்கிறார்ல, ஒரு நிமிஷம்.
அண்ணா வேணாம் அண்ணா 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 வேணாங்கண்ணா. அண்ணா அண்ணா விடுங்கண்ணா.
தமிழ்நாடு முழுவதும் எதிர்கட்சிகளின் சார்பில் எம்பி படங்களை போடாம எல்லா தொகுதியிலையும் எம்பியை காண ஒட்டியிருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் பிஜேபி அதிமுக காரங்க எல்லா திருச்சியில மட்டும் இல்லை, எல்லா தொகுதி போய் பார்த்துட்டு வாங்க.
முப்பத்தொன்பது ஒட்டி இருக்கு.
எல்லா தொகுதியிலையும் எம்பியை காணோம், எம்பியை காணோம். எல்லா எம்பி என்ன அமெரிக்காவை போயிட்டான். எல்லா எம்பியும் இங்கே தான் இந்த திமுக எம்பி, காங்கிரஸ் எம்பி, எல்லா எம்பியும் இங்கே தான் இருந்தோம். எனக்கு என்னன்னா, நீ பார்க்கலன்னா, நீ வராமல் போயிட்டேன்னா நான் வழி நிறுத்தமா? நீ எப்படி சொல்லலாம் நான் பார்க்கல ரெண்டு வருஷம் இப்போ தான் பார்த்தீங்க, நீ எப்படி சொல்லலாம்? நீ என்ன அரசியல்வாதியா? எனக்கு எதிர்கட்சியா நீ?
அண்ணா ஒரு செகண்ட். அண்ணா ஒரு செகண்ட்.
பேப்பர்காரன்னா பேப்பர்காரன் மாதிரி, டிவிக்காரன் டிவிக்காரன் மாதிரி கேள்வி கேட்கணும்ல.